இப்போ வந்து கற்காலத்தில் வந்து மனிதர்கள் வந்து தன்னை பற்றி என்ன நினச்சாங்க அப்படின்னா, நம்மளால் இப்போ நம்ம சொல்கிறோம்ல மனிதர்களால் முடியாது எதுவுமே இல்லைன்னு சொல்கிறோம்ல, இது கற்காலத்தில் அப்படி நினைக்கல மனிதர்கள். நம்மளால் வந்து முடியாது எதுவும் இல்லைங்கிற நம்பிக்கை கற்காலத்தில் மனிதர்களுக்கு இல்லை. எப்படின்னா கற்காலத்தில் வந்து உலோகங்களே இல்லை, அதான கற்காலம், உலோகங்களே கண்டுபிடிக்கப்படலை. அப்போ ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. வெட்ட முடியாது அப்படிங்கும்போது ஒரு மரத்தை கூட வெட்டுறதுக்கு நமக்கு என்ன தேவை? உலோகத்தாலான அருவா, கத்தி, கோடாரி இதெல்லாம் தேவை. அப்போ மனிதர்களிடம் வந்து உலோகங்களே இல்லை, உலோகங்களாலான ஆயுதங்கள் கருவிகளே இல்லை அப்படிங்கும்போது அவங்களால மரத்தை எப்படி வெட்ட முடியும்? அப்போ வெறும் கல் தான் இருந்தது, கல் தான் ஆயுதங்கள். அதுவும் கூட கல்லை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு நிறைய கற்கள் கிடைக்குது, துண்டு துண்டாக கற்கள்லாம் கிடைக்குதுன்னா யார் இது? உடைக்கப்பட்ட கற்கள். மனிதர்கள் வந்து மனிதர்கள் உடைச்ச கற்கள், கிணறு நோண்டுறதுக்காக இப்படி பல வகையிலையும் மனிதர்கள் உடைச்ச கற்களை தான் இன்றைக்கி நம்ம எவ்வளோ பெருசாக பார்க்குறோம். அப்போ அந்த காலத்தில் கற்கள் கூட வந்து மனிதர்களுக்கு கிடச்சிருக்காது, பெரிய பெரிய கற்கள் கூட கிடச்சிருக்காது. ஏன்னா அதை உடைச்சா தானே கிடைக்க முடியும். பாறையிலேருந்து அதை உடைக்கணும்ல, உடைக்கிறதுக்கு தான் வந்து உங்களுக்கு உலோகங்களாலான கருவிகள் தேவை, சுத்தியல் தேவை, கடப்பாறை தேவை இல்லை. அப்போ அது கூட இல்லாத காலத்தில் அப்போ மனிதர்கள் வந்து அவங்களால ஒரு மரத்தையும் வெட்ட முடியாது, ஒரு பாறையும் உடைக்க முடியாது, அப்போ எதுவுமே செய்ய முடியாது அவங்களால. நிலத்தெல்லாம் உழ முடியாது, ஒரு பெரிய குழி நோண்ட முடியாது. வெறும் குச்சியை வச்சு மரக்கிளையை வச்சு குத்தி குத்தி தான் ஒரு குழியை நோண்டணும். அதுவும் பாறை வந்துருச்சுன்னா கிணறு தோண்ட முடியாது. அப்போ கற்காலத்தில் மனிதர்கள் என்ன நினச்சாங்கன்னா, நம்மளால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியாது, நமக்கு இதுதான் அளவுகோல், இவ்வளோ தான் நம்மளால் வேலை செய்ய முடியும், நம்மளால் ஒரு மரத்தை வெட்ட முடியாது. இப்படி மனிதர்கள் வந்து இந்த இயற்கையை ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அப்போ கற்காலத்தில் மரங்களே வெட்டப்படலை அது வரைக்கும் இந்த பூமியில். மனிதர்கள் தான் அதுக்கப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் மரங்களை வெட்ட தொடங்கினாங்க. அப்போ அது வரைக்கும் இந்த உலகம் பசுமையாக இருந்ததா? இது எதையுமே அவனால் திருத்த முடியல, இந்த இயற்கையை சீர்திருத்த முடியல, தனக்கு தகுந்தாற்போன்று மாற்ற முடியாது. அவ்வளோதான். நாமளும் இயற்கையோட இயற்கையாக கலந்து வாழ வேண்டியதான். சிங்கம், புலி, கரடி, புலி, யானை, மானு, ஆடு, எருமை, குதிரையோட நாமளும் ஒரு உயிரினமாக வாழ வேண்டியதான் அப்படின்னு இயற்கையோட கலந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. பாதுகாப்புக்காக கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒற்றுமையாக இருப்பதன் மூலம் பிற உயிரினங்களின் தாக்குதலிலிருந்து, வேட்டையாடுதலிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஆனாலும் ஒரு 1000 பேர் மனிதர்கள் இருந்தாலும் ஒரு 10 சிங்கம் அந்த 1000 பேர் கொண்ட மனிதர்களுடைய சாடுதுன்னா அப்போ அவங்களால என்ன பண்ண முடியும்? அந்த மனிதர்களால் மட்டும் என்ன பண்ணிட முடியும்? ஒரு 10 சிங்கம் 1000 மனிதர்கள் ஒன்று கூடி இருக்கிற ஒரு இடத்துக்குள்ளே உள்ளே புகுந்து வேட்டையாடுதுன்னு வச்சுக்கோங்க, மனிதர்கள் ஓடிடுவாங்க. அப்போ மனிதர்கள் எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது, நம்மளால் ஒரு மரத்தை வெட்ட முடியாது. ஏன்னா மரத்தை வெட்டுறதுங்கிற அந்த சிந்தனையே அவங்களுக்கு இருக்காது. அப்படியெல்லாம் வெட்ட முடியுமானே தெரியாது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மனிதர்கள் தங்களுடைய திறமையை குறைத்து தான் மதிப்பிட்டிருந்தார்கள்.
நமக்கு நம்ம எளிமையானவர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. மனிதர்கள்னால் அவங்க எளிமையானவங்க, அவங்களால முடியாது, எதுவுமே கிடையாது அப்படிங்கிற சிந்தனை அப்போல்லாம் கிடையாது. எப்போ இந்த உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ, எப்போ இந்த இரும்பு செம்பு இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் அதை வந்து ஆயுதங்களாக மாற்றுறாங்க, கருவிகளாக மாற்றி மரங்களை வெட்டுறாங்க. அடடா, மரத்தை வெட்ட முடியுமா, என்னடா இது? அப்போ தான் வெட்டுதல் என்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா வெட்டும்போது தான் வெட்டுதல் என்கிற வார்த்தை வருது. அது வரைக்கும் வெட்டுதல் அப்படிங்கிற வார்த்தையே மொழியில் இருந்திருக்காது. அப்போது உலோகங்களை கண்டுபிடிச்சப்பட தான் மரத்தை வெட்ட முடியுமா, பாறையை உடைக்க முடியுமா, என்னது பாறையவே உடைக்கிறாங்களா, ஓய்யோ அப்படின்னு சொல்லிட்டு பாறையவே உடைக்கிறாங்களா, அங்கெல்லாம் அதை வச்சு பாறையை உடைக்கிறாங்களா, உடைக்க முடியுமா? அப்போ தான் என்ன நினைக்கிறாங்க, அப்போ மனிதர்களால் முடியாது, எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கிற வரைக்கும் மனிதர்களால் வந்து எல்லாமே முடியாது, நம்மளாம் எளிமையான ஆட்கள், பாவம் இந்த சிங்கம் புலி சிறுத்தைகள் கரடி புலிகள்கிட்ட இருந்து நம்ம மாட்டிக்கிட்டு அவைகள் நம்மளது குழந்தைகளையும் எல்லாரையும் வேட்டையாடி கவ்விட்டு போகுது, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல, எல்லாம் ஒன்று கூடி இருப்போம். வரும்போது நாய்கள் நிறைய வளர்த்துருப்பாங்க. அப்போல்லாம் வந்து நிறைய நாய்கள் வளர்த்துருப்பாங்க. வளர்க்கும்போது நாய்கள் வந்து அதற்கு எதிரான ஒரு பாதுகாப்பு என்ன பண்ணும் அப்படின்னா குறைக்கும். இப்போ நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க மனிதர்கள் குடிசைக்குள்ளே. அப்போ ஏதோ சிங்கம் புலி கரடிகள் வந்து மனிதர்களுடைய வாழ்விடத்துக்குள்ளே புகுந்துருது அப்படின்னா அப்போ நாய்கள் ஒன்று கூடி அதற்கு எதிராக வந்து சத்தம் போடும். இது ஒரு பாதுகாப்பு, அவ்வளோதான். ஆனால் நாய்களையும் அது கடிச்சிட்டு போயிடும். அப்படி குலைக்கிற நாய்களையும் ஒன்றா பிடிச்சி கவ்விட்டு போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம கற்காலத்தில் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். உலோகங்கள் வந்த பிறகு தான் மனிதர்கள் வந்து மரங்களை வெட்ட முடியும், சிங்கத்தெல்லாம் வேட்டையாட முடியும், புலியை வேட்டையாட முடியும். நம்மளை வேட்டையாடுற அந்த புலி, சிங்கம், சிறுத்தை, நரி இதையெல்லாம் நாமளும் பதிலுக்கு தாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எப்போ வந்தது? உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான். கற்காலத்தில் வந்து வேறு எந்த வகையில் நீங்கள் கையில் இருக்கிற கல்லெல்லாம் வச்சு ஒரு புலியை, சிங்கத்தை புலியெல்லாம் விரட்ட முடியாது. நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற மரக்கிளையை வச்சு நீங்கள் வந்து அதெல்லாம் வச்சு எப்படி வந்து சிங்கத்தை புலியை விரட்டுவீங்க? அம்பு ஏறுது அதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை. அம்பெல்லாம் வந்து எய்திட்டு இருக்கிறதுக்கு அம்பு தயாரிப்பாங்க. ஆனால் அது அவ்வளோ வேகத்தில் போய் ஒரு சிங்கத்தை வேட்டையாடுமா, குத்துமா? எத்தனை அம்பு அடுத்தடுத்த குச்சியை நோண்டுறதுக்குள்ளே புலி எங்கேருந்து சாடுன்னே சொல்ல முடியாது. புலியெல்லாம் எந்த பக்கம் இருந்து வரும்னே சொல்ல முடியாது. அதனால் வேணால் ஒரு தற்காப்பு பாதுகாப்பு அது கூட இல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அம்பு கிம்பு அல்லது அதெல்லாம் ஒன்றும் பெருசாக பலன் அடிக்காது. ஒரு கிளையாலான மரக்கிளையாலான கூர்மையான ஈட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அது பெருசாக எல்லாம் பலன் அளிக்காது. ஒரு தற்காப்புக்கு குறைந்த அளவு பலனை அது தரும். ஒரு சிறுத்தையை நீங்கள் குச்சியை வச்சு கூட வேகமாக அடித்து கூட விரட்டிடலாம். அடிப்பட்ட வேகத்தில் ஓடும். ஆனால் எப்போவுமே அது பாதுகாப்பு தரும். புலியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாடு மாதிரி தான் இருக்கும் அது. அதெல்லாம் எந்த சைடில் வந்து சாடிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ மனிதர்கள் வந்து அப்போல்லாம் வந்து சரி நெருப்பை கொளுத்தி எதிர் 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 அந்த சிங்கம் புலியெல்லாம் விரட்டுவாங்கன்னா சிங்கம் புலி எப்போ வரும்னே ஒன்று சொல்ல முடியாது. உடனே நீ நெருப்பை பற்ற வைப்பியா, உடனே தீப்பெட்டியாக இருக்குது, நீ கல்லை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி உரசுறதுக்குள்ளே உனக்கு போதும் போதும்னு ஆயிரும். அதுக்குள்ளே ஒரு சிங்கம் வந்து உன்னை கவ்விட்டு போயிடும், புலி வந்து உன்னை கவ்விட்டு போயிடும்.
அப்போ நெருப்புங்கிறது வந்து எப்போவுமே அவனுக்கு அது பலன் தராது. நெருப்பை தூக்கிட்டு ஓட முடியுமா? அப்போல்லாம் அந்த வசதி இருக்கா? கற்காலத்தில் வந்து நெருப்பை தூக்கிட்டு ஒரு பந்தமாக கட்டிட்டு ஓட முடியுமா? பந்தமாக கட்டுறதுக்கும் இப்போ என்ன துணியாக இருக்கும்? கற்காலத்தில் துணியே கிடையாது. நிர்வாணமாக தான் மனிதர்கள் வாழ்ந்துருப்பாங்க. ஆக கற்காலத்தில் மனிதர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. மனிதர்களால் தன்னை பாதுகாக்க முடியுங்கிறதே அவங்களுக்கு தோணலை. நம்மளால் பாதுகாத்துக்க முடியாது, இதுதான் தளபதி. இந்த சிங்கம் புலி சிறுத்தைகள்கிட்ட நம்ம குழந்தைகளையும் நம்மளையும் பலி கொடுக்க வேண்டியது தான். வேட்டையாடிட்டு போகத்தான் செய்யும். இதுதான் இயற்கை, இதை ஏற்றுக்கோங்க. ஒரு நிம்மதியல்லாத வாழ்க்கை, ஒரு மரண பயத்தோடு மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து உலோகங்களை கண்டுபிடிச்சாங்க. உலோகங்களை கண்டுபிடிச்ச உடனே தான் மரத்தை வெட்டினாங்க. அப்புறம் பார்த்தா வேட்டையாட வருகிற சிங்கம் புலி சிறுத்தைகளெல்லாம் வேட்டையாட ஆரம்பித்தாங்க. வாங்கடா இப்போ வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்காலத்தில் மனிதர்கள் வந்து சிங்கம் புலி சிறுத்தைகள் தான் வந்து மனிதர்களை வேட்டையாடியது. இந்த உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க பாருங்க. இப்போ வாங்கடா பார்க்கலாம், சிங்கங்களே புலிகளே சிறுத்தைகளே கரடிகளே ஓநாய்களே கழுதை புலிகளே இப்போ வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருவா கத்தி எல்லாம் செய்ய ஆரம்பிச்சு, கத்தி ஈட்டி எல்லாம் செய்ய ஆரம்பிச்சு வேற விரட்டி விரட்டி வேட்டையாடினாங்க. நீங்கள் எங்கடா வர்றது, நாங்கள் உங்களை தேடி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விரட்டி வேட்டையாடினாங்க. கற்காலத்தில் ஏகப்பட்ட மிருகங்கள் இருந்தது. ஏன்னா அது வரைக்கும் மனிதர்கள் வந்து விலங்குகளை இந்த மிருகங்களை வேட்டையாடவே இல்லை, வேட்டையாடவும் முடியாது. ஏன்னா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலம் வரைக்கும் இந்த பூமியில் மரங்கள் வெட்டப்படவே இல்லை. அவ்வளோ பசுமையாக இருந்தது, அவ்வளோ மழை வளம், அவ்வளோ அடர்ந்த காடுகள், அடர்ந்த மரங்கள். இதற்கிடையில் புலிகளும் இருக்குதுன்னா புலி எங்கேருந்து வருதுன்னு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஒரு திறந்த வழியில் புலி இருந்ததுன்னா நம்ம அதை மடக்கி பிடிக்கலாம். அடர்ந்த காடுகளில் கற்காலங்களில் மரங்களே வெட்டப்படாத போது எவ்வளோ பசுமையாக இருந்திருக்கும், அடர்ந்த காடுகளாக இருந்திருக்கும். அப்போ புலி எங்கேருந்து வருது, சிறுத்தை எங்கேருந்து வருது, அப்புறம் நிறைய உணவு வளம் இருக்குது. அப்போ மான், சிறுத்தை, குரங்கு, யானைன்னு நிறைய இருந்திருக்கும், நிறைய உயிரினங்கள். அப்போ வந்து மனிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ தான் அந்த உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே, உலோகத்தாலான கருவிகள் ஆயுதங்கள்லாம் கண்டுபிடிச்ச உடனே அப்போ தான் அந்த பதில் தாக்குதல் இந்த மிருகங்களுக்கு எதிராக எதிர்த்தாக்குதல் தாக்குறாங்க. எதிர்த்தாக்குதலை தொடங்குகிறார்கள் மனிதர்கள். புலிகளுக்கு எதிராக, சிங்கங்களுக்கு எதிராக எதிர்த்தாக்குதலை தொடங்குகிறார்கள். விரட்டி விரட்டி வேட்டையாடினாங்க. அப்போ தான் மனிதர்களால் முடியாது, எதுவுமே கிடையாது, மனிதர்களால் தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உலோகத்தை அடிப்படையாக கொண்டு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் வந்துச்சு. கற்காலம் இருக்கிற வரைக்கும் நம்மளால் ஒரு பாறையை உடைக்க முடியாது, ஒரு மரத்தை வெட்ட முடியாது, வெட்டப்பட்ட மரம், ஜன்னல், கதவு இதெல்லாம் செய்ய முடியாது. உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே பாறையை உடைச்சாங்க, வெட்டப்பட்ட மரத்துலேருந்து கதவு ஜன்னல் செஞ்சாங்க. இப்படி நிறைய ஈட்டி, கம்பு, ஆயுதம் இதெல்லாம் நிறைய செஞ்சாங்க. அதே நேரத்தில் மனிதர்களுக்குள்ளே சண்டை வந்துருச்சு. மனிதர்களுக்கு அளவுக்கு அதிகமாக திறமை அதிகமான உடனே நம்முடைய திறமை இப்போ அதிகமாகிடுச்சு, நம்மளால் முடியாது, எதுவும் இல்லை அப்படின்னு மனிதர்கள் நினைக்க உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மனிதர்களுக்குள்ளே சண்டை வந்துருச்சு. நீ பெரியவரா நான் பெரியவரா அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களுக்குள்ளே சண்டை வந்துச்சு. கற்காலத்தில் மனிதர்கள் அந்த மாதிரிலாம் சண்டை இடலை, போரிடலை. ஏன்னா அவங்ககிட்ட போரிடுவதற்கான ஆயுதங்களும் இல்லை. அப்போ மனிதர்கள் தங்களை எளிமையானவர்களாக தான் நினைத்து கொண்டாங்க. நம்மளாம் சாதாரணமான ஆட்கள் தான்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன் கற்காலத்தில் மனிதர்கள் சண்டை போடலன்னா, மனிதர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திச்சிட்டு இருந்தாங்க. என்னது, இந்த சிங்கம் புலி சிறுத்தைகள்கிட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற பிரச்சனையை எல்லா மனிதர்களும் சந்தித்தாங்க. அப்போ அதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்போல்லாம் கற்காலத்தில் வந்து வெறும் ஒற்றுமை தான் ஆயுதம். மனிதர்கள் ஒற்றுமை தான் ஆயுதம். நம்ம ஒன்றா இருக்கணும், அப்போ தான் இந்த சிங்கம் புலி சிறுத்தைகள்கிட்ட நம்மளை பாதுகாக்க முடியும். அதனால் அப்படி இருக்கும்போது சிங்கம் புலி சிறுத்தைகள் நம்மளை வேட்டையாடும் போது நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. அதனால் நாமெல்லாம் ஒன்றா இருந்தால் தான் இந்த சிங்கம் புலி சிறுத்தைகளெல்லாம் நம்ம வேட்டையாட முடியும். அதாவது எதிர்த்த வேட்டையாட முடியாது, நம்மளை பாதுகாத்துக்க முடியும். அப்போ அதுவும் நம்மளை வேட்டையாடுது, நமக்குள்ளேயும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோன்னா அது நல்லா இருக்காது. இப்போ எதிரிகள் வராங்க அப்படின்னா நாம் ஒற்றுமையாக இருக்கணும். நமக்குள்ளேயே நம்ம சண்டை போட்டோன்னா எதிரிகள் நம்மளை ஈஸியாக வீழ்த்திடுவாங்கல்ல, அதே மாதிரி தான். அப்போது மனிதர்கள் வந்து கற்காலத்தில் மென்மையானவர்களாக இருந்தார்கள், எளிமையானவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் ஒற்றுமை தான். ஒற்றுமை தான். சிங்கம் புலி சிறுத்தைகள் தான் மனிதர்களுக்கு இருந்த மிகப்பெரிய அச்சுறுத்தல் கற்காலங்களில். அப்புறம் எப்போ வந்து இந்த உலோகங்களாலான ஆயுதங்கள் கருவிகள் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் வந்து மனிதர்களே நீங்கள் எனக்கு தேவையில்லை, எங்கே என்னிடம் ஈட்டி இருக்கிறது கம்பு, எங்கே என்னிடம் ஈட்டி இருக்கிறது கத்தி இருக்கிறது, அருவாள் இருக்கிறது, குத்தி ஈட்டி இருக்கிறது, வில் அம்புலாம் இருக்குது, நான் வந்து என்னால் தனித்து நின்று ஒரு சிங்கம் புலியை வேட்டையாட முடியும், ஒரு புலியை வேட்டையாட முடியும். இப்போ ஒற்றுமை என்பது மனிதர்களுக்கு தேவையில்லை. இப்போ பாருங்கள், நம்ம கையில் துப்பாக்கி வந்துருச்சு. இப்போ இன்றைக்கி அதே சிந்தனை தான். என்னை பாதுகாத்துக்கொள்ள என்கிட்ட துப்பாக்கி இருக்குது, மனிதர்கள் 10 பேர் ஒன்றா என்ன இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, எதிரிகளிடமிருந்து நம்மளை பாதுகாத்துக்க அப்படிங்கிற மாதிரி எப்படி உலோகங்கள் வந்த உடனே மனிதர்களிடம் ஒற்றுமை என்பது இல்லாமல் போச்சு. இன்றைக்கி பாருங்கள், தனித்து தான் இருக்காங்க. இப்போவும் உலோகங்களோட ஆதிக்கம் தான். யாராவது ஒற்றுமையாக இருக்காங்களா? ஒற்றுமையாலாம் இல்லை, எல்லார் கையிலையும் ஆயுதம் இருக்குது. அதை நினச்சி அப்படி ஒரு இது பாதுகாப்பு. அப்போ கடந்த காலங்களிலும் அப்படி தான். கற்காலங்களில் மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒற்றுமையால் மட்டும்தான் மனிதர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். ஒரு அரண், ஆனால் எதிர்த்தாக்குதல், இந்த சிங்கம் புலி சிறுத்தைகளை எதிர்த்தெல்லாம் போராடுவது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது சிங்கம் புலி சிறுத்தைகள்கிட்டருந்து எது பாதுகாத்துக்கிறதுக்கு கற்காலங்களில் ஒரே ஆயுதம் ஒற்றுமை தான். ஆனால் எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ, எப்போ அருவா ஈட்டி கத்தி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ, இனிமேல் யாரும் எனக்கு தேவையில்லை, நானே என்ன பார்த்துக்கிறேன், என்னை வேட்டையாடுகிற ஒரு சிங்கங்களை நானே பார்த்துக்கொள்கிறேன், நானே அது இருக்கிற இடத்துக்கு போகிறேன், என் கையில் வலிமையான வாள் இருக்கிறது, வலிமையான ஈட்டி இருக்கிறது, நானே அதை தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போனாங்களா? இல்லை, அப்போ கூட ஒரு 4 பேர் சேர்ந்து போயிருப்பாங்க. ஏன்னா கற்காலத்தில் வந்து 100 பேராக இருந்தாங்க. 100 பேர் 1000 பேர் ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்மளை தாக்க வருகிற சிங்கம் புலி சிறுத்தைகளை நம்மளால் பாதுகாக்க முடியும், அதுக்கிட்டேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். அது மாதிரி இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவுடனே, கத்தி அருவா ஈட்டியெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டவுடனே என்னாச்சு, ஒரு 4 பேராக குறைஞ்சிட்டாங்க. அல்லது தனியாக கூட போனாங்க. என் கையில் ஈட்டி இருக்குது நான் பார்த்துக்கிறேன், என் கையில் ஈட்டி இருக்குது நான் பார்த்துக்கிறேன், என் கையில் வாள் இருக்குது, சரியான கத்தி ஒன்று வச்சுருக்கேன், 2-3 கத்தி கூட வச்சுருக்கேன், நான் தனியாகவே போகிறேன் அந்த சிங்கத்தை வேட்டையாடுகிறதுக்கு, அந்த புலியை வேட்டையாடுறதுக்கு. அப்போது மனிதர்கள் வந்து இந்த எப்போ உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்களோ மனிதனுடைய திறமை அளவுக்கு அதிகமாக ஆன உடனே பிறர் நமக்கு தேவையில்லை, பிறரை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. தனது பாதுகாப்பிற்காக நான் பிறரை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிறரை எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, பிறரை நம்பணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் வந்து அவங்களே அவங்க தன்னை தனித்து நின்று இந்த வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், என்னை பாதுகாத்துக்க எனக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை இந்த உலோகங்கள் கொடுத்துச்சு. அது நல்லதா அப்படின்னா அப்போ மனிதர்களே மனிதர்களுடைய அவசியத்தை உணரல, அதாவது சார்ந்து வாழ்தல் இருக்குல்ல, ஒரு ஒற்றுமையை உணரல. மனிதர்களே மனிதர்களை வந்து நீ எனக்கு தேவையில்லை அப்படிங்கும்போது அந்த அன்பு, பாசம், மரியாதை அதெல்லாம் இப்போ இல்லாமல் போச்சுல்ல. நீ எனக்கு தேவை அப்படிங்கும்போது தான் நம்ம நாளை பின்ன ஒரு உதவி கேட்கணும் அப்படிங்கும்போது தான் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட வந்து பணிவாக போவோம், பணிஞ்சு போவோம். யார்கிட்டையும் வந்து முகம் புண்படுற மாதிரி நம்ம பேச மாட்டோம், எடுத்தெறிஞ்சு பேச மாட்டோம். ஆனால் நீ வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம எப்படி வேணாலும் பேசுவோம்ல. அது மாதிரி இந்த உலோகங்கள் வந்த உடனே மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, மனிதர்களே எனக்கு தேவையில்லை, என்ன பாதுகாத்துக்க, என் வீட்டில் என் குடும்பத்தை பாதுகாக்க, என் குடும்பத்தில் 4 ஈட்டி இருக்குது, ஒரு கத்தி இருக்குது, ஒரு வாள் இருக்குது, சிங்கமோ புலியோ வந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மனிதர் மற்றவங்கள சார்ந்திருக்கணுங்கிற அந்த இதை வந்து குறைஞ்சி போச்சு. அப்படி தான் வந்து அப்போ மனிதர்களுக்குள்ள வேற்றுமைகள் அதிகரிக்கும். இந்த உலோகங்கள் வந்ததுனால நமக்கு பாதுகாப்பும் கிடச்சிது, நன்மைகளும் ஏற்பட்டுச்சு, அதே நேரத்தில் வேற்றுமையும் ஏற்பட்டுச்சு. அதனால தான் அந்த வேற்றுமை உணர்ச்சிக்குள்ள மனிதர்கள் எனக்கு தேவையில்லைன்னு நினச்சாங்க பார்த்தீங்களா. தேவைன்னு நினைக்கும் போது அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, ஒருவருக்கு ஒரு உதவியாக இருப்பாங்க. ஆனால் நீ மனிதர்களே எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கும் போது கற்காலத்தில் மனிதர்கள் மனிதர்களுக்கு தேவை, மனிதர்கள் தான் மனிதர்களுடைய பாதுகாப்பு, ஒற்றுமை தான் பாதுகாப்பு, வேறு ஆயுதங்கள் அவங்ககிட்ட இல்லை. எப்போ அந்த ஆயுதங்கள் உலோகங்கள்லாம் அங்கே வந்ததோ மனிதர்கள் எனக்கு தேவையில்லை அப்படிங்கும்போது மனிதர்களே மனிதர்களை வந்து வேட்டையாட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் சண்டைகளே உருவாகுது. அப்போ தான் மனிதர்கள்ட்ட ஒற்றுமை இல்லாமல் போகுது. உலோகங்கள் வந்த பிறகு ஒற்றுமை இல்லாமல் போகுது. அதே நேரத்தில் பிற உயிரினங்களிடமிருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு வந்துருச்சு. அதாவது சிங்கம் புலியெல்லாம் நம்மளை வேட்டையாட முடியல, அதை பதிலுக்கு பதில் மனிதர்களை வேட்டையாடினாங்க. வேட்டையாடி அதோட எண்ணிக்கை இன்றைக்கி குறைஞ்சி போச்சு. ஜூவில் அடைச்சிட்டாங்க, போய் மிருக காட்சி சாலையில் இருக்கிற 1-2 சிங்கத்தையும் அங்கே அடைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மனிதர்கள் ஏற்படுத்திய ஒரு பாதுகாப்பு தான். இன்றைக்கி சிங்கம், புலி, சிறுத்தைகள் எதை பற்றி கவலைப்படாமல் நம்ம நிம்மதியாக தூங்குறோம் பாருங்கள். அது வந்து இந்த உலோகத்தால் ஏற்படுத்தப்பட்ட உலோகத்தால் நமக்கு கிடைத்த நன்மை. அதே நேரத்தில் இன்றைக்கி மனிதர்கள் மனிதர்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த சண்டை என்பது எதனால்? உலோகத்தால் நமக்கு கிடைச்ச தீமை. அதனால் எப்போ இந்த மனிதர்களிடம் வந்து உலோகங்கள் இல்லாமல் போதோ அப்போ தான் மனிதர்கள் உலோகங்களுடைய பயன்பாடு குறைஞ்சிக்கிட்டே போதோ. உலோகங்களே இல்லாத காலத்தில் தான் மனிதர்கள் மனிதர்களை சார்ந்திருப்பாங்க, ஒற்றுமை தான் நமது பலம் அப்படி நம்புவாங்க. அதே நேரத்தில் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு கற்காலங்களில் இருந்த அச்சுறுத்தல் எது? சிங்கம், புலி, சிறுத்தைகள். அது இந்த பூமியில் இருக்கக்கூடாது, அது இந்த பூமியில் இருக்கக்கூடாது. ஏன்னா அது இருந்ததுன்னா கண்டிப்பாக மனிதர்கள் எதை நம்புவாங்க? ஆயுதங்களை தான் நம்புவாங்க, உலோகங்களை தான் நம்புவாங்க. ஏன்னா மனிதர்களால் மட்டுமே உலோகங்கள் எதுவுமே இல்லாமல் கத்தி, அருவா, ஈட்டி எதுவுமே இல்லாமல் ஆயுதங்கள், உலோகங்களாலான ஆயுதங்கள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் சிங்கம், புலி, சிறுத்தைகளெல்லாம் உங்களால் எதிர்த்து நிற்க முடியாது.
சிங்கம் புலி சிறுத்தை நீங்கள் 1000 மனிதர்கள் ஒன்று கூடினாலும் அதில் ஒரு 10 சிங்கம் உள்ளே புகுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 1000 பேர் தெரிச்சு ஓடுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதே நேரத்தில் இந்த 1000 பேர்கிட்ட வந்து கையில் ஈட்டி கத்தி அருவாலாம் இருந்துச்சுன்னா அப்போ அந்த சிங்கம் மாட்டிடும், அவ்வளோதான். இந்த மனிதர்களிடம் வந்து உலோகங்களாலான ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் 1000 பேர் இருக்காங்கப்பா, அவங்க கையில் கத்தி அருவா ஈட்டி எதுவுமே இல்லை, வெறும் கல் தான் இருக்குது. வேணால் கம்பு வச்சுருக்காங்க. 10 சிங்கத்தை உள்ளே விடுங்க, கம்பாவது அருவாவது கம்பாவது கல்லாவது மனிதர்கள் தெரிச்சு ஓடுவாங்க. ஏன்னா சிங்கம் புலி வந்து அப்படி அது கத்தி மாதிரி தான் இருக்கும். அதோட கால்கள் கால் விரல்களுக்கு இடையில கத்தி மாதிரி ஆயுதங்களை ஒழிச்சு வச்சுருக்கும். அதோட நகமே பார்த்தா தனியாக ஒரு நகம் உள்ளுக்குள்ளே இருக்கும். அது வேட்டையாடும் போது தான் வெளியே நீட்டும். அது மாதிரி அதை வச்சு கிழிச்சதுன்னா அப்படி பிளேடை போட்டு கத்தியை போட்டு கிழிச்ச மாதிரி கிழிச்சிரும். அது மாதிரி வந்து அது கடிச்சதுன்னா அப்படியே பஞ்சு பண்ணிடும், அப்படி தான் உள்ளே இறக்கிரும். அப்புறம் வந்து கடிச்சுன்னா எப்படி இழுத்துரும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அந்த மாதிரி அதனால் மனிதர்கள் அந்த மாதிரி எதுவும் பற்றக்கூடாதுன்னு ஓட தான் பார்ப்பாங்களே தவிர எதிர்த்து சண்டை போட மாட்டாங்க. நான் இப்போ எதிர்த்து சண்டை மனிதர்கள் மனிதர்களோட சண்டை போடுறது ஏன் போடுறாங்கன்னா, மனிதர்கள்ட்ட அந்த மாதிரி நகங்கள் இல்லை, அது மாதிரி கூரான பற்கள் இல்லை, அதனால் எவ்வளோ நேரம் வேணாலும் சண்டை போடலாம். ஆனால் ஒரு சிங்கம் புலி சிறுத்தைகளோட சண்டை போட முடியாது. டக்குன்னு கிழிச்சு விட்ரும், டக்குன்னு கிழிச்சு விட்டுரும், டக்குன்னு கடிச்சு விட்டுரும். கடித்து படாத படத்தில் அவ்வளோதான். அப்புறம் அதோட அது ஒரு விஷப்பற்கள், அது வேறு. அதோட மிருகங்களோட பற்கள்லாம் புலிகளோட பற்கள்லாம் விஷம் இருக்கும் அதில். அது உள்ளே போச்சுன்னா அப்போ அது வேறு பிரச்சனை. மனிதர்கள் ஏற்கனவே மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள் மனிதர்கள். அப்போ அதனால தான் ரொம்ப அச்சப்படுவாங்க மனிதர்கள், ரொம்ப அச்சப்படுவாங்க. இப்போ ஏதாவது இப்போ ஒரு காட்டெருமையை வந்து சிங்கம் கடிச்சிருச்சுன்னா அந்த புண்ணை குணப்படுத்திடும், அது தானாகவே குணமாயிடும். அதுக்கு அந்த எதிர்ப்பு சக்தி உண்டு. காட்டெருமையோ ஒரு மானுக்கோ சிங்கம்லாம் கடிச்சிச்சுன்னு வைங்க, புலி கடிச்சிருச்சுன்னா அதுக்கெல்லாம் மருந்து போட தேவையில்ல, அதுவாகவே குணமாயிடும். அதுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகம். ஆனால் மனிதர்களுடைய உடம்பு எதிர்ப்பு சக்தி குறைவு. அதனால் வந்து ஒரு சிங்கம்லாம் கடிச்சதுன்னா அது வந்து இந்த நாய் கடிச்சதுன்னா எப்படி ரேபீஸ் ஒரு நோய் வருதோ அதுபோல் சிங்கம் கடிச்சுன்னா அதோட பற்கள்லாம் அவ்வளோ கேடு இருக்கும். அதெல்லாம் போய் இன்ஃபெக்ஷன் ஆகி அவ்வளோதான், நம்ம தப்பிச்சாலும் திரும்ப செத்து போயிடும். அதனால தான் மனிதர்கள் ரொம்ப பயப்படுவாங்க. அதனால தான் வந்து எதிர்த்துலாம் தாக்க மாட்டாங்க. அப்போ புத்திசாலித்தனம் தான் மனிதர்களுடைய ஆயுதம். இது அறிவு தான். இந்த சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் எப்படி நமக்கு இருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தலே அதாங்க. நீங்கள் ஏதோ அதெல்லாம் இல்லாத போது அதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்கிற அளவுக்கு நம்ம மாறிட்டோம். சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் அதெல்லாம் ஒரு பிரச்சனையா. ஆனால் அதால் தான் நம்ம கற்காலத்தில் செத்து போயிட்டு இருந்தாங்க மனிதர்கள். அத்தனை பேர் கொத்து கொத்தாக செத்து போயிட்டு இருந்தாங்க உலகம் முழுக்க மனிதர்கள். உலகம் முழுக்கன்னா அப்போல்லாம் கற்காலத்தில் உலகம் முழுக்க மனிதர்கள் இருந்தார்களா அப்படின்னா இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருந்தாங்க கற்காலம் வரைக்கும். இங்கே தான் மனிதனாக தோன்றியது. அப்புறம் இந்தியா முழுவதும் மனிதர்கள் இருந்திருப்பாங்க கற்காலத்தில்.
அவங்களால வந்து இந்தியாவை தாண்டி இந்த பக்கமாக ஆஸ்திரேலியாவுக்கெலாம் போகிறதுக்கு, ஒருவேளை ஆஸ்திரேலியாவுக்கெலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை, இடையில கடல் இருக்குது. கற்காலத்தில் எப்படி கப்பலில் போனால் தான் அந்த ஆஸ்திரேலியாவுக்கு போக முடியும். அப்போ அங்கே போக முடியாது. அப்புறம் ஆப்பிரிக்காவுக்கும் போக முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து ஒருவேளை நில வழியாக பயணித்து ஆப்பிரிக்காவுக்கு அடைவதற்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ காஷ்மீர் அப்படி வழியாக ஆப்கானிஸ்தான் அப்படி பார்த்திங்கன்னா அப்படி சவுதி அரேபியா அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆப்பிரிக்கா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் ஆப்பிரிக்காவுக்கு போயிருப்பாங்க மனிதர்கள். அப்படி தான் ஆப்பிரிக்கா முதல்ல வந்து தமிழ்நாட்டில் தான் தென் தமிழ்நாடு அந்த கன்னியாகுமரி பகுதி லெமூரியா கண்டம் அங்கே தான் மனித இனம் தோன்றியது. ஆக இப்படி தான் வந்து அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதனால் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம். மனிதர்கள் வந்து கற்காலத்தில் மக்கள் தங்களை எளிமையாக நினைத்தார்கள். நமக்கு ஒன்றும் தெரியும், நம்மளால் பெருசாக எதுவும் சாதிக்க முடியாது. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனிதர்களாலே முடியாது என்கிற சிந்தனை தோன்றியது. உலோகங்கள் கண்டுபிடித்த பிறகு தான் பிற உயிரினங்களிடமிருந்து நாம் பாதுகாப்பு பெற்றோம். ஆனால் அதே உலோகங்கள் மனிதர்களுக்கு இடையில் வேற்றுமையை ஏற்படுத்தியது. மனிதர்களுக்கு இடையில் வந்து பழி உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி, பகை உணர்ச்சி, சண்டைகள், போர்கள் மூழுவதற்கு அதே உலோகங்கள் தான் காரணமாக இருந்தது. அதே உலோகங்கள் தான் சிங்கம், புலி, சிறுத்தைகளிடமிருந்து நாம் இன்று பாதுகாப்பாக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. நாளைக்கு எப்போ இந்த உலோகங்கள் மனித வாழ்க்கையில் உலோக பயன்பாடு குறைஞ்சிக்கிட்டே வருதோ அந்த அளவுக்கு மனிதர்கள் மனிதர்களை சார்ந்து வாழ்வாங்க. எப்போ உலோகங்களே இல்லையோ அப்போ தான் மனிதர்கள் மீண்டும் ஒற்றுமை அடைவார். கற்காலத்தில் மனிதர்களுக்கு இருந்த அந்த ஒற்றுமை என்பது மீண்டும் வர வேண்டுமென்றால் உலோகங்களே இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. உலோகங்கள் இருக்கும்போது எனக்கு பிறர் தேவையில்லை, எனக்கு மனிதர்கள், எனக்கு இந்த ஆயுதங்களே போதும், எனது பாதுகாப்பிற்கு எனக்கு இந்த ஆயுதங்களே போதும், உலோகங்களே போதும் அப்படின்னு நம்புவாங்க. உலோகத்தின் மீது வைக்கிற நம்பிக்கை மனிதர்களுக்கு வந்து எனக்கு மனிதர்கள் தேவையில்லை அப்படிங்கிற எண்ணத்தை தான் தரும். அப்போ உலோகங்களே இங்கே இருக்கக்கூடாது. அப்போ தான் மனிதர்கள் மனிதர்களை சார்ந்திருப்பார்கள், ஒற்றுமையாவார்கள். அப்போ தான் அன்பு, பாசம், அமைதி என்பது மீண்டும் நிலவும். ஆனால் அதே நேரத்தில் மீண்டும் மனிதர்கள் வந்து அந்த உலோகங்களே தேவையில்லாத ஒரு உலகத்துக்கு போகும்போது தான் மனிதர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னா, ஒற்றுமை ஏற்படும், ஒற்றுமை பலப்படும் அப்படின்னா அப்போதைக்கு நமக்கு எந்த அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. சிங்கம், புலி, சிறுத்தைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். சிங்கம், புலி, சிறுத்தை இருக்கிற வரைக்கும் மனிதர்கள் மனிதர்களை நம்ப மாட்டாங்க, அந்த உலோகங்கள் தான் நம்புவாங்க. உலோகங்களால் கத்தி, ஈட்டி, அருவாவை தான் நம்புவாங்க. 1000 மனிதர்கள் வந்து கத்தி, ஈட்டி, அருவா எதுவும் இல்லாமல் கையில் கம்பு அல்லது கல்லோடு நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மரக்கிளைகள் கல்லோடு நிற்கிறாங்க. 1000 பேர் இருந்தாலும் ஒரு 10 சிங்கம் அந்த 1000 பேர்த்த விரட்டிடும். ஆனால் ஒரு 100 பேர், 4 பேர் இருந்தால் போதும். 4 பேர் கையில் கத்தி, ஈட்டி, அருவா இருந்ததுன்னா சிங்கத்தை கூட வேட்டையாடிடுவாங்க. அந்த ஆயுதங்கள் தருகிற ஒரு மனிதர்களுக்கு இருக்கிற நம்பிக்கை இருக்குது பாருங்கள். ஆயுதங்கள் மீது மனிதர்கள் வைக்கிற நம்பிக்கை இருக்குது பாருங்கள். அது வந்து 1000 மனிதர்களுக்கு 1000 மனிதர்கள் மீது நம்ம கூட நம்ம வைக்க முடியாது.
நம்மக்கிட்ட ஒரு துப்பாக்கி இருந்தால் போதும். துப்பாக்கி இருந்தால் எத்தனை சிங்கம் நம்ம அந்த துப்பாக்கியில் நிறைய குண்டும் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா 10 சிங்கத்தையும் நம்ம ஒரு தனி மனிதனே வேட்டையாடுவோம். ஏன்னா அந்த துப்பாக்கிங்கிறது ஒரு உலோகத்தால் ஆனது. ஒரு உலோகம் தருகிற நம்பிக்கை பாருங்களேன். ஒரு 1000 பேர் நின்னாலும் ஒரு 10 சிங்கம் விரட்டி விட்டுரும், எல்லாத்தையும் விரட்டி விட்டுரும். தனக்கு தேவையான ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்துடும், பிடிச்சிட்டு சாப்பிட்டு போயிடும். 1000 பேர் இருந்தாலும் சரி, ஒரு 10,000 பேர் இருந்தால், 10,000 பேர் இருந்தாலும் கூட வேறு தெரிச்சு ஓடுவாங்க எல்லோரும் மனிதர்கள். ஒரு 10,000 பேர் இருந்தால் கூட அந்த சிங்கம் வந்து சிங்கம் 10 சிங்கம் விரட்டி விட்டுரும். அதில் ஒரு 1000 பேர்னு வைப்போம், 10,000 பேர்னு கூட அப்போ கதை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு தனி மனிதர் கையில் ஒரு துப்பாக்கி வச்சுருந்தா 10 சிங்கத்தை கூட எதிர்கொள்வார். அதில் ஒரு 10 தோட்டா இருக்குது, 10-20 தோட்டா இருக்குது அந்த துப்பாக்கியிலன்னா அவர் வந்து 10 சிங்கம் வந்தாலும் சுட்டு தள்ளிடுவார். எவ்வளோ தைரியத்தை கொடுக்குது பார்த்தீங்களா? ஒரு 1000 மனிதர்களுக்கு இணையான ஒரு தைரியத்தை ஒரு துப்பாக்கி கொடுத்துரும். அல்லது ஒரு வலிமையான ஒரு போர் வீரன், அவன் நல்லா பயிற்சி பெற்றிருக்கான், அவன்கிட்ட கூரிய வாள் இருக்குது, நல்லா நீட்டமான கத்தி இருக்குது, பிளேட்டு மாதிரி வச்சுருப்பா, நீட்டமான கத்தி. அவன் 2 கத்தி கூட இருக்குது, பக்கத்தில் கூட கத்தி கூட போட்டு வச்சுருக்கலாம். அது இருந்தால் போதும், 10 சிங்கத்தையும் அவர் எதிர்கொள்வார். எந்த சிங்கமும் வராது. டக்கு டக்குன்னு 2 கிளிப்பு கிச்சு கிச்சுன்னு 2 கிளிப்பு கிழிச்சா போதும், கிச்சிக்கான்னு ஓடியே போயிடும் அது. அப்போ அந்த அளவுக்கு. ஆனால் ஒரு 1000 மனிதர்கள் ஒரு 10 சிங்கத்தை எதிர்கொள்ள முடியுமா? முடியாது. 10 புலியை எதிர்கொள்ள முடியுமா? முடியாது. டக்குன்னு பாஞ்சு ஒரு கடி, அவ்வளோதான். ஒருத்தனை கொலை கடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். அது எந்திக்க முடியாதுன்னு தெரியும், அதுக்கு தெரியும். ஒரு வேட்டையாடுதலில் வந்து எப்படியெல்லாம் வேட்டையாடணும்னு அதுக்கு தெரியும். பிடிச்ச உடனே எங்கே கடி, அதுவும் மனிதர்களுடைய கழுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா மென்மையாக இருக்கும், ஒரு காட்டெருமை போல் உறுதியாக இருக்காது. அப்படி கடிச்சிட்டு விட்டுரும். அப்போ கடிச்சிட்டா அப்போ விழுந்து கிடப்பார், அப்புறம் ஓட மாட்டார், எங்கேயா விழுந்து கிடப்பார், நம்ம வேட்டையாடிக்கலாம். அடுத்தடுத்து போய் போய் 10 பேரை கடிச்சு விட்டு வந்துடும். கடிச்சு விட்டால் 10 பேரை விழுந்து கிடப்பாங்க. இதான் வந்து புலிகள், அதுக்கு தெரியும். நம்ம அதுக்கிட்ட வலிமையான அந்த பற்களே பார்த்திங்கன்னா ஒரு கத்தி மாதிரி தான். போய் 10 பேர், ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, புலி என்ன பண்ணும்? புலி ஒரு 10 புலியை விட்டால் போதும், வேகமாக போய் ஒரு 10-15 பேர்த்தையாவது கடிச்சு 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 விட்டுரும். கடிச்சு கடிச்சு விட்டுரும். கடித்த உடனே பொத்து பொத்து விழுந்து கிடப்பாங்க, அடுத்த ஆளை போய் தேடிட்டு இருக்கும். இந்த மாதிரி அதோட டெக்னிக்கலாக அந்த மாதிரி இருக்குது. நம்மளால் அப்போ வந்து அது போன்ற பற்களை போன்ற ஆயுதங்களை தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு உலோகத்தால் உருவாக்கி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறோம்.